வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். உண்மை சம்பவத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி ஸ்ரீ அன்னை அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நம்பிக்கையான பிரார்த்தனை நிச்சயமாய் கைகூடும். ஸ்ரீ அன்னையின் அற்புத நிகழ்ச்சி எங்கள் வாழ்வில் நடந்துள்ளது என்று ஒரு பெண்மணி வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அவங்களுடைய மை மைந்துனருக்கு ரெண்டு பெண்கள். அதில் ஒரு பெண் வந்து பெரியவள், நல்ல சிகப்பு, நல்ல ஒரு அழகு, அரசாங்க வேலை இருந்ததால் அந்த பெண்ணிற்கு ஈஸியாக சுலபமாக அவங்க திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். இரண்டாவது பெண், அந்த பெண்மணி வந்து படிக்கலை, ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. நிறம் வந்து மாநிறத்தை விட கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் மாநிறம் மாதிரி இருப்பாங்க. ரொம்ப க கருப்பாகவும் இல்லாமல் நிறமாகவும் இல்லாமல் நடுத்தரத்தில் இருப்பாங்க. வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை. தட்டெழுத்து சுருக்கெழுத்து இரண்டும், அதாவது டைப்ரைட்டிங் படித்து தேறினால் அவள் குணம் நல்ல குணம். அவங்க வந்து டைப்ரைட்டிங் மட்டும்தான் அவங்க கற்றுன்ட்ருக்காங்க. அதில் வந்து இப்போ தேர்ச்சி பெற்று இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு குணம் வந்து ரொம்ப நல்ல குணம், இரக்க குணம், அன்பு, மற்றவங்க மீது அன்பு காண்பிப்பாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற குணம். வேலையின்மை, பட்டதாரியாக இல்லாமை ஆகியவை அவள் திருமணத்திற்கு ஒரு தடையாக இருந்தது. இருவர் பார்த்துவிட்டு நேரிலேயே குறையையும் சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். இதனால் அந்த பெண் வந்து ரொம்பவே மனம் நொந்து போனாள். அச்சமயம் அங்கே சென்றிருந்தேன். அப்போ வந்து ஒரு அன்பர் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. என் மூலமாக ஸ்ரீ அன்னையை பற்றி அவங்க வந்து தெரிவிக்கிறாங்க. அப்போது அவங்க வந்து ஸ்ரீ அன்னையை ஏற்று அந்த பெண்ணும் சரி அவங்க குடும்பத்தாரும் சரி, தான் பொண்ணுக்கு ஒரு நல்ல வழி கா கிடைத்தால் போதும் என்று ஸ்ரீ அன்னையின் தீவிர பக்தியாக மாறினார்கள். அந்த பெண்ணும் அந்த ஸ்ரீ அன்னையின் தீவிர பக்தியாக மாறினாள். சிலர் ஏதோ ஏதோ பூஜைகள் செய்யும்படி சொன்னார்களாம். சிலவற்றை செய்தாள். ஆனால் மனம் மட்டும் ஸ்ரீ அன்னையிடம். பிறகு அவள் மற்றவர்கள் சொல்லும் பூஜையெல்லாம் அவள் செய்யலை. ஸ்ரீ அன்னையை மட்டும் முழுமையாக நம்பினான். ஸ்ரீ அன்னை நிச்சயம் நமக்கு ஒரு நல்ல வழி காண்பிப்பார்கள் என்று உறுதியாக இருந்தான். ஸ்ரீ அன்னையை ஏற்ற பின் பூஜை புலஸ்காரங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நம்ம உண்மையாக அன்பாக நேர்மையாக நம்ம உண்மையானவர்களாக இருந்து நம்ம பிரார்த்தனை சொல்லி வந்தால் போதும். ஸ்ரீ அன்னையின் வழிபாடு எளிமையான வழிபாடு. அதனால் அவ வந்து மற்றவர்கள் சொல்வதை அனைத்தையுமே விட்டுவிட்டு ஸ்ரீ அன்னையை முழுமையாக நம்பி ஸ்ரீ அன்னையின் படத்தின் முன்பு உட்கார்ந்து அழுது கொண்டே தொழுதாள். நல்ல மாப்பிள்ளை கிடைத்து விட்டார். எல்லாவற்றிற்கும் இவளுக்கு ஏற்ற மாதிரி மாமியார், மாமனார் என நாத்தனார் என நல்ல குடும்பம் அவளுக்கு அமைந்தது. ஒரு வரன் அமைந்தது. அவங்களுக்கு எல்லா எல்லோருக்கும் பெண்ணை பிடித்து விட்டது. இவளுக்கும் மாப்பிள்ளை பிடித்து விட்டது. மாப்பிள்ளையின் தந்தையை முன்னின்று எல்லா திருமண ஏற்பாடுகளும் செய்தார். ஸ்ரீ அன்னையின் அருள் விரைந்து செயல்பட்டு பெண்ணிற்கு ரொம்பவே சந்தோஷம். நம்ம ந நினைக்காத அளவுக்கு ஸ்ரீ அன்னை நமக்கு ஒரு நல்ல வழியை காண்பித்தார்கள். நல்ல குடும்பத்துக்கு மருமகளாக தன்னை அனுப்பியிருக்காங்க. என்னுடைய திருமணத்தை நடத்தி கொடுத்ததை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்னு சொல்லிட்டு அவள் வந்து கோடான கோடி நன்றியை தெரிவிச்சிருக்கான். இதில் என்னென்ன, மாப்பிள்ளை வீட்டிலேயே திருமணம் செய்வதாக ஒப்புக்கொள்கிறாங்க அவங்களே. திருமணத்திற்கான ஏற்பாடுகளும் செய்து அந்த பெண்ணிற்கு திருமணம் திருமணமும் சிறப்பாக நடந்தது. பணம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாமே சமாளித்து விட்டார்கள். எல்லாமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அருளால் எல்லாமே நல்லபடியாக நடந்தது. மாப்பிள்ளை வீட்டிலே மண்டபம் பார்ப்பது, சாப்பாட்டுக்கு எல்லா வேலையும் மாப்பிள்ளை வீட்டிலே செய்து விட்டார்கள். அதனால் பெண் வீட்டில் சிரமம் குறைக்கப்பட்டது. விரைந்து செயல்பட்டனர். அவளுக்கு மிகுந்த சந்தோஷம் கொடுத்துள்ளது. ஏப்ரல் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இதற்கிடையில் அந்த பெண் வந்து தன் பெற்றோருடன் ஏழாம் தேதி திருமணத்திற்கு முன்னாடி முதல் மாதம் வந்து பாண்டிச்சேரிக்கு போயிட்டு சமாதி தரிசனம் செய்து ஸ்ரீ அன்னைக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறான். இன்னொரு பெண்ணின் துயர கதையையும் நாம் இன்றைய பதிவில் பார்ப்போம். இன்னொரு பெண் நல்ல சீரும் சிறப்பமாக தாய் தந்தை திருமணம் செய்து வைக்கின்றார்கள். நல்ல குடும்பம் என்று நம்பி அந்த பெண்ணை கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்ணில் வந் பெண் வீட்டில் வந்து நிறைய கொடுமைகள் அந்த பெண்ணிற்கு இழைக்கப்பட்டன. எல்லாத்தையும் பொறுத்து கணவருடன் சந்தோஷமாக எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இல்லற வாழ்க்கையை அந்த பெண் நடத்தி கொண்டு இருந்தாள். ஸ்ரீ அன்னையை பற்றி அறிய நேரிட்டது அந்த பெண்ணிற்கு. ஸ்ரீ அன்னையை சரணடைந்தார். தனக்கு யாருமே இல்லை, நம்ம கஷ்டத்தை நம்ம அப்பா அம்மா கிட்ட சொன்னால் அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க என்று தனக்குள்ளேயே அவள் அடக்கிட்டு இருந்தான். அப்போ தான் ஸ்ரீ அன்னையை பற்றி அறிந்தாள். அதனால் ஒரு தாயா தந்தையா நினச்சி தன் குடும்ப சூழ்நிலையை ஸ்ரீ அன்னை கிட்ட சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்து வந்தாள். அவர் வந்து தன் திருமணமும் தனக்கு இருந்த கஷ்டமும் எவ்வாறு சரியானதை என்று கடித வடிவில் அவங்க வந்து அனுப்பியிருந்தாங்க. என் திருமணத்திற்கு தற்பொழுது ஏறக்குறைய இரண்டு வருட காலமாக ஸ்ரீ அன்னை எனக்கு செய்து வரும் உதவிகளை நான் அறிவேன். அவரை வணங்க ஆரம்பித்தது முதல் எனது பிரச்சனைகள் பஞ்சாக பறந்து பறக்க ஆரம்பித்து விட்டன.
நீங்கள் எழுவது எழுதுவது போல் நியாயமான, உண்மையான, நம்பிக்கையான எனது எண்ணங்களை செயல்படுத்தி வருகிறார் ஸ்ரீ அன்னை. அவற்றால் யாருக்கும் தீங்கு இல்லை, கெடுதலும் இல்லை, பாதிப்பும் இல்லை. பிறர் என் மீது துன்பங்களை ஏவி என்னை வேதனைப்படுத்தும் போது ஸ்ரீ அன்னையை நினைத்து பிரார்த்திப்பேன். சம்பந்தப்பட்ட நபர்களை நல்லெண்ணம் கொண்டு உதவி புரியுமாறு ஸ்ரீ அன்னை பணிகிறார். கெட்ட எண்ணங்களை அழிக்கிறார். இப்போ ஒருத்தர் நம்ம கெடுதி செஞ்சுட்டா நம்ம அவங்களுக்கு திருப்பி செய்யணுன்ற அந்த எண்ணம் கூடாது. ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவருக்குமே இதை சொல்கிறேன். அவங்க நம்ம கெட்டது சன் செய்தாலும் நாம் அவங்களுக்கு நன்மை செய்திட வேண்டும். இதுதான் ஸ்ரீ அன்னையின் வழி. ஸ்ரீ அன்னையிடம் நான் பிரார்த்தனை செய்து அவங்கள முழுமையாக நம்பி என்னோடய பிரச்சனை சொல்லி வர பனி போல என்னுடைய பிரச்சனை படிப்படியாக விலகுவதை நானே உணர்ந்தேன். என்னோட மாமியார் வீட்டில் என்னை மாமனார், மாமியார், நாத்தனார் அனைவருமே மாறினாங்க. அவங்க குணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதை நான் பார்த்தேன். என் கணவரும் முழுமையாக வந்து என்னை ஏற்றுக்கொண்டு அவரும் வந்து முழுமையாக மாறினார். ஏன்னா வந்து என்னுடைய மாமியார் நாத்தனார் பேச்சை கேட்டு என்னுடைய கணவரும் என்னை துன்புறுத்தினார். ஸ்ரீ அன்னையை ஏற்று பிரார்த்தனை செய்த பிறகு பிரார்த்தனை தொடர்ந்து செய்து வந்தேன். என் குடும்பத்தில், அதாவது எங்கள் மாமியார் வீட்டில் சேர்ந்த அனைவருமே முழுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதை நான் உணர்ந்தேன். இப்படியாக அவங்க முழுமையாக மாறிட்டாங்க. எனக்கு ரொம்ப மற்றற்ற சந்தோஷம். என்னோட கும் குடும்பத்தில் வந்து புயலாக இருந்தது இப்போ அமைதியாக தென்றல் காற்று வீசுகின்றது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்போ என்னோட உறவுகளிடம், என் பிறந்த வீட்டு உறவுகளுடன் நான் வந்து நல்லா பேசுகிறேன். ஏன்னா வந்து மாமியார் வீட்டில் இருக்கும்போது பிறந்த வீட்டு அப்பா, அம்மா, அண்ணா, அக்காவுடன் கூட பேசக்கூடாதுன்ட்டு என் கணவர் முதற்கொண்டு மாமியார் நாத்தனார்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களும் மாறிட்டாங்க. என்னை என் தாய் வீட்டுக்கு அனுப்பவும் ஆரம்பித்தார்கள். இப்பொழுது நான் சந்தோஷமாக இருக்கேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஏற்ற பின்னு என்று அந்த சகோதரி வந்து கடிதம் மூலம் நன்றி கடிதம் தெரிவித்தார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னையை ஏற்ற பிறகு நம் வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் கண்டிப்பாக பனி போல விலகும் என்பதை அன்பர்கள் அனைவருமே உணர்வார்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.